بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அன்பிற்குரிய ஏக இறைவனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நிரந்தரமான வாழ்க்கையாக இருக்கக்கூடிய மறுமை வாழ்க்கையிலே சுவனம் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான நல்லறங்களிலே நாம் எல்லாம் ஈடுபட்டு வருகிறோம். அப்படிப்பட்ட நன்மையான காரியங்களில் நாம் ஈடுபடுகின்ற போது எந்த நோக்கத்திற்காக அந்த நன்மைகளை செய்கிறோமோ அந்த மறுமையிலே கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறுவதற்காக செய்யக்கூடிய சில அமல்கள் சில நேரங்களில் நம்மை அந்த அமல்களுடைய நன்மைகளையும் பெற முடியாமல் நரகத்தில் தள்ளக்கூடிய கேடயமாகவும் மாறிவிடுகிறது. அதில் குறிப்பாக எடுத்துக்கொள்வோமையானால், அல்லாஹுவிற்கு இணை கற்பித்து விட்டால் நாம் எவ்வளவு பெரிய நல்லறங்களை செய்தாலும் அந்த நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்பதை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ல இன் அஷ்ரத்த ல யஹ்பத்தன்ன அமலுக்க, இறைவன் திருமறை quran இலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகிறான், நபியே, நீர் இணை கற்பித்தாலும் உமது நல்லறெல்லாம் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இணை கற்பித்தா கூட நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், இப்ப ஷிர்கு வைத்து விட்டால் நாம் செய்யக்கூடிய தொழுகை, நாம் செய்யக்கூடிய நோன்பு, ஹஜ்ஜி, தான தர்மங்கள், இன்னும் ஏனைய எத்தனை பெரிய அமல்களை செய்தாலும் அதுவெல்லாம் அழிந்து போய்விடும். இதை இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏகத்துவவாதிகளுக்கும் அடிப்படையாக தெரிந்திருக்கக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் quran ஐயும் ஆதாரபூர்வமான அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கக்கூடிய போதனைகள் மாத்திரமே இஸ்லாம் என்பதை தெளிவாக விளங்கி வைத்திருக்கக்கூடிய ஏகத்துவவாதிகளாக திகழக்கூடிய நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள், சரியான ஈமானோடு இருந்து கொண்டு நாம் ஒரு அணு அளவு நன்மை செய்தாலும் அதனுடைய பலனை மறுமையிலே பெறுவோம் என்ற அடிப்படையிலே நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் சில நேரங்களில் இணை வைத்தவர்களுடைய அமல்கள் எப்படி அழிந்து போய்விடுகிறதோ அதுபோன்று ஏகத்துவவாதிகள் செய்யக்கூடிய அமல்களும் அழிந்து போகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி நமக்கு அதிகமாக எச்சரித்திருக்கிறார்கள். நான் உங்களை பற்றி அஞ்சுவதெல்லாம் சிறிய இணை வைத்தல் பற்றி தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கையார் அனைவருக்கும் எச்சரிக்கிறார்கள். நாம் பெரிய பெரிய இணை வைப்புல விழமாட்டோம். நம்மை ஒருவர் தர்காவுக்கு கூப்பிட்டா போக மாட்டோம். தகடு தாயத்தை அணிய சொன்னால் அணிய மாட்டோம். மௌலிது ஓத மாட்டோம். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்க மாட்டோம். எப்படிப்பட்ட இணை வைப்பு காரியங்களில் ஈடுபட மாட்டோம். அதே நேரத்துல எந்த இணை வைப்பு நம்ம விழுந்துருவோம், எந்த மாதிரி காரியத்துல ஷைத்தான் நம்மளை வழிகெடுத்துருவான்னு சொன்னா சிறிய இணை வைத்தல், இதுலதான் உங்கள் விஷயத்தில் நான் அஞ்சுகிறேன். நீங்கள் பெரிய பெரிய சிறுக்குல போய் விழுந்துட மாட்டீங்க, சின்ன சிறுக்கு இருக்குதே அதுல போய் விழுந்துருவீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், சிறிய இணை வைத்தல் என்றால் என்ன? எங்களுக்கு இணை வைப்பு காரியங்கள் என்னன்னு எங்களுக்கு தெரியும், இந்த சிறிய இணை வைத்தல் சொல்றீங்களே அப்படின்னா என்ன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும்போது அதுதான் ரியா, முகஸ்துதி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முகஸ்துதினா என்ன? நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் நன்மையான எந்த காரியங்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரம் எதிர்பார்த்தவர்களாகவே நாம் செய்ய வேண்டும். அதை செய்வதற்கு பதிலாக ஒருவர் ஒரு நல்லறத்தில் ஈடுபடுகிறார். அந்த நல்லறத்தில் ஈடுபடுவதன் மூலமாக உலகத்தில் கிடைக்கக்கூடிய சில புகழ்களையும் சில விளம்பரத்தையும் சில ஆதாயங்களையும் அவர் எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய நன்மையான காரியத்தை செய்தாலும் அதற்கு மறுமையிலே அணு அளவு கூட கூலி கிடைக்காது. இதைதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தெளிவாக சொல்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை quran இல் கூட இதை நமக்கு சுட்டி காட்டுகிறான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க முறை, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் இவை யாவும் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியன என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள். இந்த வசனத்திலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? நாம் செய்யக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை மரணம் உட்பட அந்த அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை எண்ணி செய்ய வேண்டும். இதை இறைவன் திருமறை quran இலே குறிப்பிடுகிறான்.
இதிலே நாம் சருகிவிட்டால் அது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஏகத்துவவாதியாக இருந்தாலும் சரி, முகஸ்துதியை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இதில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் என்று உரை நிகழ்த்தக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால், இதில் நாம் விழிப்புணர்வாக இல்லாவிட்டால் ரொம்ப எளிதாக ஷைத்தான் நம்மளை வழிகெடுத்து விடுவான். அப்ப நாம எவ்வளவு பெரிய கொள்கையில உறுதியாக இருந்தாலும் ஷைத்தானுடைய சூழ்ச்சி ஏகத்துவவாதிகளிடத்தில் இப்படித்தான் வரும். இந்த சிறிய இணை வைத்தல் விஷயத்துல வரும். இதுல நாம் தெளிவாக இருக்கணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நாம் செய்யக்கூடிய அமலுக்கு மறுமையிலே கூலி கிடைக்காது மட்டுமல்ல, அந்த அமலே நம்மை நரகத்தில் தள்ளக்கூடிய கேடயமாக மாறிவிடுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை quran இலே அதிகமாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு இபாதத் என்ன இபாதத்து? தொழுகை. தொழுகையை பற்றி quran ல பல இடங்கள் அல்லாஹ் சொல்றான். வஅகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்லக்கூடிய வசனங்கள் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அது அதிகமான இடங்கள்ல வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத்தாக இருக்கிறது. அதே மாதிரி quran ல சொல்லி காட்டுகிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா, தொழுகையானது இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகையானது மானக்கேடான காரியங்களை விட்டும் தீமையான காரியங்களை விட்டும் உங்களை தடுக்கின்றது என்று இறைவன் திருமறை quran ல தொழுகையை பற்றி, தொழுகையுடைய முக்கியத்துவத்தை பற்றி அதிகமான இடங்கள்ல வலியுறுத்துகிறார். ஆனால் அதே quran ல ஒரு வசனத்தை பாருங்கள், அதுல அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் இருக்கிறது. ஆச்சரியமா இருக்குதா இல்லையா? தொழுகையாளிகளுக்கு நாசம்தான் இருக்குதுன்னு இந்த வசனத்துல சொல்றான். அப்ப இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களை பார்த்தோம், எல்லா தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தான் தொழுகை நிலைநாட்ட சொன்னான், அல்லாஹ் தான் மூமின்களுக்கு இது நேரம் குறிக்கப்பட்ட கடமைன்னு சொன்னான். அந்த அல்லாஹ் தான் சொல்லி காட்டுகிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் இருக்கிறது. இதை கேட்கும் போது நமக்கு ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அதனுடைய விளக்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் தொழுகையிலே கவனமற்றவர்களாக பாராமுகமுள்ளவர்களாக இருப்பார்கள். மேலும் அந்த தொழுகையை பிறருக்கு காட்டுவதற்காக தொழுவார்கள். என்னன்னு விளங்குதா? தொழுவாங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவாங்க, ருக்கு செய்வார்கள், சஜிதா செய்வார்கள், அதில் அல்லாஹ்வை துதிப்பார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனால் அந்த தொழுகையை எப்படி தொழுவாங்களா? பிறருக்கு காட்டுவதற்காக ஒருவர் தொழுதால், கவனமற்றவர்களாக ஒருவர் தொழுதால், அவர் தொழுதால் அந்த தொழுகை அவருக்கு நன்மையை பெற்றுத் தராது, நாசத்தை தான் ஏற்படுத்தி தரும். ஒருத்தர் தொழுகிறார், தொழுவும் போது நம்ம 5 வேளை கரெக்டா தொழுதோம்னா நம்மளை வந்து மக்கள் வந்து சமூகம் வந்து பெரிய ஒரு நல்லவர், பெரிய இபாதத்துவாதி, தொழுகையாளி என்று கருதுவாங்களே, நல்ல சில பொறுப்புகள் தருவாங்களே என்ற ஒரு நோக்கத்திற்காக ஒருவர் தொழுகையை அணுகுவார் என்று சொன்னால் அந்த தொழுகையினால் அவருக்கு நன்மையும் கிடைக்காது, அதுவே அவரை நரகத்தில் தள்ளக்கூடியதாக ஆகிவிடும். இது போன்று இன்னும் பிற அமல்கள், எந்த அமல்களுக்கும் அல்லாஹ்விற்காக மாத்திரம் எதிர்பார்த்து செய்ய வேண்டிய அமல்களை உலகத்தினுடைய ஆதாயத்துக்காக புகழுக்காக செய்தோமையானால் அதுவும் நம்மளை நரகத்தில் தான் தள்ளும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை வைத்து நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். நாம் எல்லாம் தெரிந்திருக்கக்கூடிய பிரபலமான ஒரு சம்பவமாக இருந்தாலும் தினசரி ஒவ்வொரு ஏகத்துவவாதிகளுடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய ஒரு hadees. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மறுமை நாளிலே 3 நபர்கள் அல்லாஹ்விடத்தில் அழைக்கப்படுகிறார்கள். அந்த 3 நபர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? உலகத்தில் வாழும்போது மக்களுடைய பார்வையில் மிக அதிகமான நன்மையான காரியங்களை செய்தவர்கள். மக்கள் பார்க்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்களா, இவங்க சாதாரண ஆள் கிடையாது, இவங்களுக்கு கண்டிப்பா சொர்க்கம் தான்ப்பா கிடைக்கும், இவங்க அவ்வளவு பெரிய நன்மை செஞ்சிருக்கிறாங்க என்று பெரிய பெரிய நன்மைகளில் ஈடுபட்ட 3 நபர்களை அல்லாஹ் அழைக்கிறான். ஒருத்தர் யார் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்லி அதன் மூலமாக பல்வேறு மக்களை இந்த மார்க்கத்தின் பக்கம் அழைத்த மார்க்க அறிஞர், கல்விமான் அழைக்கப்படுகிறார். அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையிலே நல்ல நல்ல காரியங்களுக்காக தன்னுடைய சொத்தை எல்லாம் தான தர்மங்கள் செய்த அப்படிப்பட்ட செல்வந்தர் அவரும் அழைக்கப்படுகிறார். இன்னொருத்தர் யாருன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய பாதையில், அதாவது நல்ல காரியத்திற்காக தன்னுடைய உசுரையே கொடுத்தவர். மக்கள் எல்லாம் அவரை வந்து ஷஹீதுன்னு அழைப்பாங்க. இவர் வந்து தியாகிப்பா, இவர் பெரிய உயிர் தியாகில, அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதானவர்ல என்று அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஷஹீதும் அழைக்கப்படுகிறார். இப்ப இவரை பற்றி நாம் என்ன முடிவு செய்வோம்? இவங்கள சாதாரண இபாதத்து செஞ்சவங்களா? பல மக்களை நேர்வழிக்கு அழைத்தவர் இருக்கிறார், தான தர்மங்கள் செய்த கொடை வள்ளல் என்று பெயர் பெற்ற தர்மகர்த்தா என்று பெயர் பெற்றவர் இருக்கிறார், ஷஹீது என்று மக்களால் போற்றப்பட்டவர் இருக்கிறார். இவங்களுக்கெல்லாம் நம்ம போடுற கணக்குப்படி சொர்க்கம் தானே கிடைக்கணும். ஏன் அல்லாஹ் திருமறை quran ல சொல்றான், ஃபமன் யஅமல் மிஸ்கால ஹைரன் யரா, அணு அளவு நன்மை செய்தாலும் அதனுடைய பலனை அங்கே காண்பார். அணு அளவு அல்லாஹ்வை பொறுத்தவரையிலும் கண்ணுக்கு தெரியாத அற்பமான ஒரு அமலை செஞ்சா கூட அல்லாஹ் கூலி வழங்குவான் கண்டிப்பா. ஒரு ஈமான்தாரியா இருந்து கொண்டு ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரர் சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு புன்முறுவல் இருக்குதே, நம்ம ஒருவர் ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்போது என்ன சொல்லுவோம்? சலாம் சொல்லிக்கிறோம். ஆனா சலாம் சொல்றதுக்கு முன்னாடி நம்மை அறியாமல் ஒரு ஸ்மைல், புன்னகை பூப்பமா இல்லையா, சிரிப்பமா இல்லையா ஒருவரை பார்த்து, இதுக்கு கூட அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா கூலி வழங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே. இந்த மாதிரி பல்வேறு விதமான நன்மைகளை தன்னுடைய அருளை அருள் புரி தன்னுடைய அடியார்களுக்கு அருள் புரியக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ் இவ்வளவு பெரிய நன்மையான காரியத்தை செய்தவர்களுக்கு ஒரு கடுகளவு கூட நன்மை கொடுக்கல. கடுகளவு நன்மை செய்தவருக்கு கூலி வழங்குவேன் அல்லாஹ் சொல்றான். ஆனா இவர்கள் பிரம்மாண்டமான அமல்களை செய்திருக்கிறார்கள், அணு அளவு கூட அந்த நன்மை அவர்களுக்கு பலனளிக்கவில்லை. மாறாக என்ன அவர்களுக்கு கூலி வழங்கப்படுது? நரகத்தின்பால் இழுத்துச் செல்ல மலக்குமார்களுக்கு கட்டளையிடப்படுகிறது. ஆச்சரியமா இருக்கிறதா இல்லையா? இவ்வளவு பெரிய நன்மைகளை செய்தவர்கள் எப்படி நரகத்துக்கு போனாங்க? இவர்களை நரகத்தில் தள்ளியது எது? செய்தார்கள். உலகத்திலே நன்மையான காரியத்தை மக்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். செய்யும் போது என்ன எண்ணத்தில் செஞ்சாங்க தெரியுமா? ஓரத்துல ஒரு எண்ணம். நம்ம இதை சொல்லும் போது நம்மளை எவ்வளவு பெரிய அறிஞர் நினைப்பாங்க, எவ்வளவு பெரிய மார்க்கறிஞர், நாலு பேர் நம்மளை புகழ்வாங்களா இல்லையா என்ற எண்ணத்திலே ஓரத்தில் அந்த எண்ணத்திலே செய்தாரே. அப்ப இதை பற்றி அல்லாஹ் கேட்பான், ஏப்பா உனக்கு கல்வியை வழங்கினே, உனக்கு ஞானத்தை வழங்கியிருந்தனே, அதை நீ எவ்வாறு செலவழித்தாய் என்று அல்லாஹ் கேட்கும்போது இதை சொல்வார், யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்தை நான் பிறருக்கு எடுத்து சொன்னேன், உனக்காகவே நான் எடுத்து சொன்னேன் என்று சொல்லும் போது, கதத்த, நீ பொய் சொல்கிறாய், எனக்காகவா சொன்னாய்? நீ எதை விரும்பினாயோ அது உலகத்திலே உனக்கு கிடைத்து விட்டது. ஆசைப்படணும், நாலு பேர் புகழணும் விரும்புனா, பெரிய அறிஞனும் நினைக்கணும்னு விரும்புன, அது உலகத்தில் உனக்கு கிடைச்சிருச்சு, இங்கே உனக்கு சோனம் இல்லை, இதோ இருக்கிறது நரகம் என்று நரகத்தின்பால் இழுத்துச் செல்ல கட்டளையிடப்படும். இதே போன்றுதான் செல்வந்தருக்கும், இதே போன்றுதான் தன்னுடைய உசுரையை கொடுத்த ஷஹீத் என்ற அந்தஸ்திலே மக்களால் பார்க்கப்பட்டவருக்கும் இதுதான். இப்படி ஒரு நிலையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்குகிறார்கள் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளுடைய நிலை என்ன, நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களுடைய நிலை என்ன, எவ்வளவு இதுல உல தூய்மையோடு இருக்க வேண்டும், எவ்வளவு இதுல கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் சில நபர்களை பார்க்கிறோம், தெளிவாக அல்லாஹ்விற்கு மாத்திரமே செய்ய வேண்டிய இபாதத்துகளை கூட விளம்பரப்படுத்தக்கூடியவர்களாக, முகஸ்துதிக்காக செய்யக்கூடியவர்கள் ஒரு நிலையை பார்க்கிறோம். வரக்கூடிய ஹஜ்ஜிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இபாதத், அந்த இபாதத்தை நிலைநாட்டுவதற்காக மக்காவுக்கு சென்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களுடைய நிலைகளை பாருங்கள். இன்னைக்கு கணிசமான மக்கள் நிலை எப்படி இருக்குது? அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரம் எதிர்பார்த்து செய்ய வேண்டிய ஒரு இபாதத்து, அந்த இபாதத்தை வந்து நிறைவேற்றி விட்டால் அதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்கு கூலி என்னன்னு தெரியுமா? சொர்க்கத்தை தவிர வேற எதுவும் கிடையாது. அல்லாஹ் மட்டும் ஒருவருடைய ஹஜ்ஜை ஏத்துக்கிட்டான்னு வச்சுக்கிறீங்க, அவர் செஞ்ச இபாதத்தை ஏற்றுக்கொண்டால் அவருக்கு கூலி என்ன? சொர்க்கம் தான் கூலி. அப்படிப்பட்ட ஒரு இபாதத்தை நிறைவேற்றுக்காக செய்யக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? ஊரு ஃபுல்லா விளம்பரம், பள்ளிவாசல் ஜும்மா முடிந்ததுமே அதை அறிவிப்பு செய்வது, தன்னுடைய உற்றார் உறவினர்களை எல்லாம் அழைத்து விருந்து வைப்பது, அதை வந்து அவர்களை யாத்திரைகள் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை ஊர்வலமாக அழைத்து செல்வது, இதான் இபாதத்து செய்வதா? அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யக்கூடிய இபாதத்துகளை வந்து ஏன் இப்படி இதுல எதுக்கு விளம்பரம்? சில ஊர்கள்ல போஸ்டர் அடித்து ஒட்டக்கூடிய அவலநிலையை பார்க்கிறோம். அவர்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாகனங்களில் மாலை அணிவித்து அவர்கள் அனுப்பக்கூடிய அளவிற்கு ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இபாதத்துகள் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அல்லாஹ்வுக்காக மட்டும் செய்யக்கூடிய இபாதத்துகளை இப்படி உலகுக்காக இந்த மாதிரி செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். சரி, அங்கெல்லாம் போயிட்டாங்க, அங்க போய் அவர்கள் அச்சம் ஏற்பட்டு உள தூய்மையோடு இபாதத்து செய்து விட்டார்களா என்று பார்த்தால், திரும்பி வந்தவுடன் அவர்களுக்கு செய்யக்கூடிய மரியாதைகள், அவருக்கு பிறகு ஊர்வலங்கள், அதற்கு பிறகு அவருக்கு வழங்கக்கூடிய பட்டங்கள், எப்படிப்பட்ட பட்டங்கள்? ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்தார்ல, இனிமே அவர் வந்து ஒரு சாதாரண அப்துல் காதராக திகழ்ந்தவர் ஹஜ்ஜி செய்து விட்டு வந்துவிட்டார் ஹாஜி அப்துல் காதர். கல்யாண பத்திரிகைகள்ல, கல்யாண பத்திரிகைங்கிறது வீண்விரயம். அதே நேரத்தில் சில ஊர்கள்ல பாக்குறோம், அந்த பேர்ல வந்து ஹாஜின்னு போட்டுறணும். ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தவருடைய பேரை போடும்போது அவங்க மறந்துட்டு வெறும் பேரை அடிச்சுட்டாங்க வச்சுக்கிறோங்க, அதற்காக கோபித்துக் கொண்டு திருமணத்தை புறக்கணித்தவர்கள் இருக்கிறார்கள். அப்போ ஹாஜி, ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தா ஹாஜி, அதுல ரெண்டு ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தாருன்னா பேச்சுலர் டிகிரி மாஸ்டர் டிகிரின்னு சொல்லுவாங்களே, ரெண்டு ஹஜ்ஜிக்கு போயிட்டு அல் ஹாஜி. இது ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்துச்சா? இதை விரும்பலாமா ஒரு முஃமின்? இதை ஒருவர் போட்டா கூட அந்த மாதிரி சொல்லி அழைத்தா கூட அதை கண்டிக்கணுமா இல்லையா? நான் அல்லாஹ்வுக்காக செய்த இபாதத்தை ஏன் என் பேருக்கு முன்னாடி போடுற, அதை ஏன் நீ பட்டமா சுட்டுற, கேட்கணுமா இல்லை? யாரா? எல்லாம் மௌனம். நம்ம புகழும் போது கூட ஹாஜி என்று சொல்லும் போது கூட அப்படியே அமைதியா இருப்பது என்ன நிலை இது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யாராவது இந்த மாதிரி ஹாஜிங்கிற பட்டத்தை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ் செய்தார்கள். ஹாஜி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எந்த hadees ல அப்படி வந்திருக்குதா? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹஜ் செய்திருக்கிறார்கள், உமர் அவர்கள் செய்திருக்கிறார்கள், பல சஹாபாக்கள் செய்திருக்கிறார்கள். எந்த சஹாபாக்களுடைய முன்னாடியாவது ஹாஜி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹாஜி உமர் ரலியல்லாஹு அவர்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? அப்ப இதெல்லாம் என்ன? பிற்காலத்தில் இந்த அல்லாஹ்வுக்காக மட்டும் செய்யக்கூடிய இபாதத்துகளை அதை ஒரு பெருமையாக, அதை ஒரு புகழ் விரும்பக்கூடிய ஒரு நிலையாக இன்றைக்கு சமூகம் ஆக்கிவிட்டது என்று சொன்னால், இதைதான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். நான் அஞ்சக்கூடிய காரியம் எல்லாம் சிறிய இணை வைத்தலாக இருக்கக்கூடிய முகஸ்துதி விஷயத்தில் தான் என்பதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்களே. இதில் எவ்வளவு தெளிவா இருக்கணும். அதே மாதிரி ஏகத்துவாதிகள் மிக எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இன்னொரு இபாதத், இந்த வரக்கூடிய அந்த ஹஜ்ஜி பெருநாள் நாளிலே நாம் நிறைவேற்றக்கூடிய குர்பானி. இந்த குர்பானி விஷயத்தில் கூட எப்படி பல ஸ்துதியை சைத்தான் கொண்டு வருவான். எப்படியெல்லாம் சைத்தான் கொண்டு வருவான்? ஒருவர் ஒரு ஆடை அறுத்து குர்பானி கொடுப்பார், இன்னொருத்தர் 5 ஆடு அறுத்து குர்பானி கொடுப்பார். ஒன்னு 5 ஆடு அறுக்கிறார்ல, அவருடைய உள்ளத்துல சைத்தான் வந்து போடுவான். பாருடா பக்கத்து வீட்டுக்காரன் பாரு, ஒரே ஒரு ஆடு தான் அறுத்து கொள்ளிடுறான், நீ பத்தியா 5 ஆடு அப்படிங்கும் போது இவருக்கு ஒரு என்ன உள்ளத்துல சைத்தான் அந்த எண்ணத்தை போட்டதுமே, நம்ம 5 ஆடா இருக்கிறோம்ல, நம்ம 10 ஆடா இருக்கிறோம்ல, அது ஒட்டு மாடு ஒட்டகத்தை வாங்கிட்டாரு வச்சுக்கிறீங்க, இந்த ஊர்ல நம்ம தான் ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கிறது. பாத்தீங்களா? இந்த மாதிரி நிலையை பார்க்கிறோம். இறைவன் திருமறை quran ல சொல்றான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. நீங்கள் குடிக்கிறீர்களே குர்பானி, நீங்க ஒட்டகத்தை கொடுத்திருக்கீங்களா, நீங்கள் மாட்டை கொடுக்கிறீங்களா, நீங்கள் ஆட்டை கொடுக்கிறீங்களா? இதை பார்த்து அல்லாஹ் கூலி வழங்குவதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அவற்றின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாஹ்வை அடைவதில்லை. வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும், அவர்களிடம் உள்ள இரையச்சமே அவனை சென்றடையும். நீங்க கொடுக்கக்கூடிய நோக்கம் என்ன, அதில் இருக்கக்கூடிய தக்வா, அதில் இருக்கக்கூடிய உள தூய்மை, இஹ்லாஸ், இது இருக்குதா? இதுதான் அல்லாஹ்விடத்திலே சென்றடையுமே தவிர, எத்தனை ஆடு கொடுத்திருக்கிறோம், எத்தனை மாடு கொடுத்திருக்கிறோம், எத்தனை ஒட்டகம் கொடுத்திருக்கிறோம், இது கிடையாது. அல்லாஹ் சொல்றான், அவற்றின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தங்களோ அல்லாஹ்வை அடைவதில்லை. அவர்களிடம் உள்ள அந்த தக்வா என்று சொல்லக்கூடிய அந்த இரையச்சம் தான் அவனை சென்றடையும்.
இதை ஒவ்வொரு முஃமின்களும் யாரெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நியத்து வைத்திருக்கிறீர்களோ இதிலே மிக தெளிவானவர்களாக இருக்க வேண்டும். இதில் நாம் தெளிவாக இல்லை என்று சொன்னால் ஷைத்தான் நம்மை மிகைத்து விடுவான். அப்ப இந்த விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த அடிப்படையிலே எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் சரி, இது குர்பானியாக இருந்தாலும் சரி, அல்லது ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு சமுதாய பணியாக இருந்தாலும் சரி, இரத்த தானமாக இருக்கட்டும், சமுதாய போராட்டங்களாக இருக்கட்டும், இந்த ஜமாத்தில் இருந்து கொண்டு எவ்வளவு அர்ப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். எந்த இபாதத்து செய்தாலும் ஒரு போஸ்டர் ஓட்டுறமா, சிறுக்கு ஒழிப்பு மாநாடு போஸ்டர் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஓட்டுறார், ஒரு பொதுக்கூட்டம் போஸ்டர் ஓட்டுறார். அந்த போஸ்டர் ஓட்டக்கூடிய ஏகத்துவவாதியுடைய உள்ளத்துல கூட இஹ்லாஸ் இருக்கணும். நான் இங்கு ஒட்டுவது, இந்த இடத்தில் ஒட்டக்கூடிய இந்த போஸ்டரை பார்த்து ஒரு 2 பேர் அந்த நிகழ்ச்சிக்கு வர மாட்டானா? அந்த 2 பேர்ல ஒருத்தர் நேர்வழி பெற மாட்டானா? அப்படி ஒருவருக்கு அந்த நேர்வழி கிடைத்தாலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை எனக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அந்த உள தூய்மையோடு நாம் ஒவ்வொரு அற்பமான அமலாக இருந்தாலும் அந்த அடிப்படையில் செய்தோமையானால் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்துத்தான் அமைகிறது. இந்த அடிப்படையில் எந்த அமலை செய்தாலும் சரி அதற்குரிய கூலியை அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுக்காக மாத்திரமே, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரமே நம்முடைய இபாதத்துகளை அமைத்துக் கொண்டு, நல்லறங்களை அமைத்துக் கொண்டு ஈருலகிலும் நன்மைகளை பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, வருகின்ற திங்கட்கிழமை மகரிபு தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ்ஜி பிறை தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது சந்தேகத்திற்குரிய நாளாக இருக்கின்ற காரணத்தினால இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த திங்கட்கிழமை மகரிபு தொழுகைக்கு பிறகு அனைவரும் அந்த ஹஜ்ஜுடைய அந்த பிறையை பார்ப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி பிறை தென்படாவிட்டால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கிணங்க துல்காதா மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த அடிப்படையிலே நம்மளுடைய இபாத்துகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதைத் தொடர்ந்து ஹஜ்ஜினுடைய பிறையை கண்டுவிட்டால் துல்ஹஜ்ஜி பிறையை கண்டதிலிருந்து யாரெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்களோ, நியத்து வைத்திருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் தங்களுடைய முடியையோ நகங்களையோ வெட்டக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலே இந்த விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு கட்டளையும் நாம் பின்பற்ற வேண்டும். இதுல குர்பானி கொடுக்கக்கூடியவருடைய குடும்பத்தில் உள்ள எல்லாருமே இதை கடைபிடிக்கணுமா, நகங்களை வெட்டக்கூடாதா, தலைமுடியை வெட்டக்கூடாதா என்று சில சந்தேகங்கள் எழும். யார் குர்பானி கொடுக்கிறாங்களோ அந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர் குடும்பத்தில் உள்ள அந்த தலைவர் இருக்கிறாங்களே, அந்த குடும்பத்தில் உள்ள தலைவர் தான் இதை பேண வேண்டும். குடும்பத்தில் ஒருத்தர் அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த ஒருவர் இதை இந்த சட்டத்தை பின்பற்றினாலே போதுமானது. குடும்பத்தில் உள்ள அனைவரும் இதை பின்பற்ற வேண்டும் அவசியம் இல்லை. ஆக இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த அடிப்படையிலே நம்முடைய நன்மையான காரியங்கள் அனைத்தையும் அமைத்துக் கொண்டு ஈருலகத்தில் நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.